மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பது இம் தேதி நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் நூற்றி இரண்டு தொகுதிகள், ஏப்ரல் இருபத்தாறு இம் தேதி நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. மூன்றாவது கட்டத்தில் அசாமில் நான்கு, பீகாரில் ஐந்து, சத்தீஸ்கரில் ஏழு, டையூ டாமனில் இரண்டு, கோவாவில் இரண்டு, குஜராத்தில் இருபத்தைந்து, கர்நாடகாவில் பதினான்கு, மத்திய பிரதேசத்தில் ஒன்பது, மகாராஷ்டிராவில் பதினொன்று, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, மேற்கு வங்கத்தில் நான்கு தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது.
தமிழக மின்வாரியத்துக்கு வீடுகள், கடைகள், வர்த்தக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் என மொத்தம் மூன்று புள்ளி ஐந்து கோடி இணைப்புகள் உள்ளன. இந்நிலையில் மின் இணைப்புகளில் பொருத்தப்பட்டுள்ள மீட்டர்களில் பழுது ஏற்பட்டுள்ளதால் மின்வாரியத்துக்கு வருமான இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் பழுதடைந்த மீட்டர்களை மாற்ற மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் இரண்டு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரத்து அறுநூற்று முப்பத்திரண்டு மீட்டர்கள் பழுதடைந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பழுதடைந்த மீட்டர்களால் துல்லியமான மின்பயன்பாட்டை கணக்கெடுக்க முடிவதில்லை. இதனால் மின்வாரியத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. அத்துடன் நுகர்வோருக்கும் இதனால் பாதிப்பு ஏற்படுகிறது. குறிப்பாக பழுதடைந்த மீட்டர் நுகர்வோர் பயன்படுத்தும் மின்சாரத்தை விட அதிகமாக ரீடிங் காண்பித்தால் அதற்கான கூடுதல் கட்டணத்தை நுகர்வோர் செலுத்த நேரிடும். இதனால் அவர்களுக்கு நிதிச்சுமை ஏற்படும். இந்நிலையில் பழுதடைந்த மீட்டர்களை உடனடியாக மாற்ற பொறியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் மீட்டர் தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்க இருபது லட்சம் மீட்டர்களை கொள்முதல் செய்ய அண்மையில் டெண்டர் விடப்பட்டுள்ளது. இவ்வாறு மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்திய ரயில்வேயின் சுற்றுலா பிரிவான I R C T C சார்பில் பாரத் கவுரவ் சுற்றுலா ரயில் திருநெல்வேலியில் இருந்து ஜூன் ஆறு இம் தேதி புறப்படுகிறது. இந்த ரயில் கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம் மற்றும் சென்னை வழியாக காசி, திரிவேணி சங்கமம், பிரயாக்ராஜ், கயா மற்றும் அயோத்தியா ஆகிய புண்ணிய தலங்களுக்கு சென்று வர உள்ளது. இந்த ரயிலில் இரண்டாம் வகுப்பு தூங்கும் வசதி கொண்ட பதினொன்று பெட்டிகள் உள்பட பதினான்கு பெட்டிகள் உள்ளன. ஒன்பது நாட்கள் கொண்ட இந்த பயணத்துக்கு ஒருவருக்கு கட்டணம் பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய் ஆகும். இது தொடர்பான மேலும் தகவலுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஒன்பது, எட்டு இரண்டு எட்டு ஏழு ஒன்பது மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம், ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் I R C T சியின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
பனாமாவின் அதிபர் தேர்தலில் ஜோஸ் ரவுல் முலினோ வெற்றி பெற்றுள்ளார். அவர் முன்னாள் அதிபர் ரிக்கார்டோ மார்டினெல்லிக்கு மாற்றாக கடைசி நேரத்தில் ரியலைசிங் கோல்ஸ் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அறுபத்தி நான்கு வயதான அவர் மொத்தமாக முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றார். தனது போட்டியாளரைக் காட்டிலும் ஒன்பது புள்ளிகள் முன்னிலை பெற்று வெற்றி வேட்பாளர் ஆனார். பண மோசடி விவகாரத்தில் பத்து ஆண்டு காலம் ரிக்கார்டோ மார்டினெல்லி சிறை தண்டனை பெற்றார். அதன் காரணமாக தேர்தலில் அவரால் போட்டியிட முடியவில்லை. அவருக்கு மாற்றாக ஜோஸ் ரவுல் முலினோ போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசத்தில் நிலவும் மந்தமான பொருளாதார நிலை, பனாமா கால்வாயில் போக்குவரத்தை முடக்கும் வறட்சி, மக்களின் சுரங்க எதிர்ப்பு போராட்டங்கள் போன்றவற்றை புதிய அதிபர் சமாளிக்க வேண்டியுள்ளது.
மோகன்லால் இயக்கி நடிக்கும் பரோஸ் திரைப்படம் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு வரும் செப்டம்பர் பன்னிரண்டு இம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை கவரும் விதமாக உருவாகும் இந்த படத்துக்கு சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு செய்துள்ளார். லிடியன் நாதஸ்வரம் இசை அமைக்கிறார். மூன்று டியில் உருவாகும் இந்த படம் பான் இந்தியா முறையில் வெளியாக இருக்கிறது. ஜிஜோ புன்னூஸ் எழுதிய Barroz Guardian of da Gama's Treasure என்ற நாவலின் கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாகிறது. வாஸ்கோட காமாவின் மதிப்புமிக்க பொக்கிஷங்களை பாதுகாத்த பாதுகாவலரான பரோஸ் என்பவரின் வாழ்க்கை கதைதான் இந்த படம் என்கிறார்கள். இந்த படத்தின் ஒரு பகுதி பின்னணி இசை பணிகள் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடந்துள்ளன. இந்நிலையில் இப்படம் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு செப்டம்பர் பன்னிரண்டு இம் தேதி இப்படம் திரையரங்குகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய சந்தை ஏராளமான வணிகத்துக்கான வாய்ப்புகளை கொதண்டிருப்பதாக உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரும் பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனத்தின் தலைவருமான வாரன் பஃபெட் தெரிவித்துள்ளார். பெர்க்ஷயர் நிறுவனத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கூட்டம் அமெரிக்காவின் ஒமாஹாவில் நடைபெற்றது. அதில் கலந்து கொதண்ட வாரன் பஃபெட்டிடம் இந்திய சந்தையில் வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து முதலீட்டாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர் கூறியதாவது: அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, ஜப்பானுக்கு அடுத்தபடியாக இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் ஐந்தாவது இடத்தைப் பிடித்துள்ளது. உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவில் ஏராளமான பயன்படுத்திக் கொள்ளப்படாத வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டின் அக்டோபர் டிசம்பர் காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி எட்டு டோட் நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ள நிலையில் உலகளவில் வேகமாக வளரும் நாடாக இந்திய தனது நிலையை தக்கவைத்துக் கொண்டுள்ளது. சர்வதேச செலாவணி நிதியத்தின் கணிப்புகள் இந்தியாவின் பொருளாதார எதிர்பார்ப்புகளை மேலும் வலுப்படுத்துகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய சந்தையில் வணிகத்துக்கான வாய்ப்புகளை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு பஃபெட் தெரிவித்தார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு முப்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.